Armstrong அவர்கள் கொல்லப்பட்ட போது பல கேள்வி எழுந்தது. முக்கியமான என்னென்ன கேள்வினா, அவரை யாரு கொன்னா, எதுக்காக கொன்னாங்கன்னு. இன்னொரு கேள்வி என்ன எழுந்ததுன்னா, அந்த பதவிக்கு யாரை கொண்டு வர போறாங்க? பெரும்பாலும் சொல்லப்பட்டது வந்து அவங்க மனைவி பொற்கொடியை கொண்டு வருவாங்க, இல்லாட்டி பாரஞ்சித்து அந்த பதவிக்கு வருவான்னு சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து ஆனந்தன் ஒருத்தர் வந்து பிஎஸ்பி மாநில தலைவர் ஆனந்தன் வந்திருக்கு. அதே போல தமிழ்நாடு மாநில ஒருங்கிணைப்பாளர் அவங்க மனைவி நியமிக்கப்பட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
முதலில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இருந்த armstrong அவருடைய படுகொலைக்கு பிறகு பகுஜன் சமாஜ் கட்சியை இங்க சரியாக வழிநடத்துவதற்கு யார் சரியான ஆளா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து மாயாவதி அவர்களாக இருக்கட்டும், மாயாவதிக்கு அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து கலந்து ஆலோசிச்சுட்டு இருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பொற்கொடியை வந்து நீங்க உங்க கணவர் வகித்த மாநில தலைவர் பதவியில நீங்க தொடருங்க, உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய மாயாவதி அவர்களும் சரி, இங்க இருக்க கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த பதவி எனக்கு வந்து வேண்டாம், எனக்கு வந்து குழந்தை இருக்கு, அதை வந்து நான் பார்த்துக்கணும், இன்னும் கேர் எடுத்து பார்த்துக்க வேண்டிய பொறுப்புலாம் இருக்கு, அதனால எனக்கு இவ்வளோ பெரிய பதவியெல்லாம் வேண்டாம், எப்பவும் போல நான் பிஎஸ்பியில நான் வந்து ஒரு தொண்டராக செயல்படுறேன், எப்பவுமே பிஎஸ்பிக்காக என்னுடைய குரல் வந்து இருக்கும் அப்படிங்கிறதான் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இதனை கேட்டுக்கிட்ட மாயாவதியா இருக்கட்டும், பிஎஸ்பியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்ப ஸ்டேட் கோஆர்டினேட்டரா அவங்கள வேணா நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பகுஜன் சமாஜ் கட்சியில எப்பவுமே வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தலைவர் தான் மெயின் போஸ்டிங், அதான் வந்து ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட். பட் ஸ்டேட் கோஆர்டினேட்டர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அங்க ஸ்டேட்ல நடக்கக்கூடிய விஷயங்களை டோட்டலா தலைமைக்கு வந்து ஒரு கன்வே பண்ற அந்த ஒரு இன்டர்மீடியேட்டரா வந்து இருப்பாங்க, முக்கியமான செயற்பாட்டாளராக வந்து இருப்பாங்க கட்சியில. ஸோ தலைவர் கருத்து முக்கியமான பொறுப்பு வந்து கோஆர்டினேட்டருக்கு இருக்கு. ஸோ அந்த விதத்துல பார்க்கும்போது armstrong மனைவிக்கு நம்ம நிச்சயமா ஒரு பொறுப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாடு மாநில ஒருங்கிணைப்பாளராக பகுஜன் சமாஜ் கட்சியில வந்து அந்த பதவியை வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மாநில தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்கிற பி ஆனந்தன் யாரு அப்படின்னா, இவர் வந்து ஒரு பேசிக்கலா ஒரு வழக்கறிஞர், உங்க எல்லாருக்குமே தெரியும். இவருடைய ஆபீஸ் வந்து சென்னையில தான் வந்து இருக்கு. கிட்டத்தட்ட இவர்கிட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வந்து ஜூனியரா அந்த லெவல்ல பணியாற்றிட்டு இருக்காங்க. மதுரை இதா இருக்கட்டும், சென்னை ஹைகோர்ட்டா இருக்கட்டும், பல மாவட்டங்கள்ல டெல்லி வரைக்குமே வந்து ஒரு அறியப்பட்ட ஒரு நபர் தான் பி ஆனந்த்.
அவரும் இதுக்கு முன்னாடி அந்த கட்சியில தான் பயணிச்சாரா? எந்த பொறுப்புல இருந்தார்?
நான் சொல்லி வர்றேன். இவர் வந்து 2006ல இருந்து பகுஜன் சமாஜ் கட்சியில வந்து பயணிக்கிறார். அதிலும் குறிப்பாக armstrong க்கு வந்து ஒரு நெருங்கிய ஒரு நண்பர். அது மட்டும் இல்லாம armstrong மேல கிட்டத்தட்ட ஒரு 6 வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டது. அந்த 6 வழக்குகள்ல இருந்து டோட்டலா அவர் வந்து அந்த வழக்குல இருந்து நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே எடுத்தவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த வழக்கறிஞர் பி ஆனந்தன். அது மட்டும் இல்லாம ஒரு ஆனந்தனுடைய பூர்வீகம் எது அப்படின்னா சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பட்டபிராம் அப்படிங்கிற ஊர் தான் அவருடைய பூர்வீகம். இவருடைய அப்பா பேர் வந்து பஞ்சாட்சரம், இவருடைய அம்மா பெயர் வந்து சரஸ்வதி. இவர் வந்து 1974ல பிறந்திருக்கிறாரு. 1992ல காலேஜ் சேர்ந்திருக்கிறாரு. சென்னை டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில வந்து லாக்கு வந்து சேர்ந்திருக்கிறாரு. 92ல இருந்து 97ல வந்து பாத்தீங்கன்னா அந்த 5 வருஷம் சட்டம் பயின்றிருக்கிறாரு. அப்போது கல்லூரி நிறைவு ஆண்டு விழா, அதாவது 1997 லாஸ்ட் இயர் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸா படிக்கும்போது அப்போ காலேஜில் வந்து சேர்மேனா அந்த ஸ்டூடெண்ட் மத்தியில வந்து இருந்திருக்கிறாரு, ஸ்டூடெண்ட் சேர்மேனா. அந்த டைம் வந்து முதலமைச்சர் கலைஞர் அவர்களை அழைத்து வந்து அந்த விழாலாம் எடுத்திருக்காங்க அந்த கல்லூரியில, சட்ட கல்லூரியில. அப்போ வந்து இவருடைய செயல்பாடெல்லாம் பாராட்டி அப்பவே கலைஞர் முன்னாள் முதலமைச்சர் வந்து கருணாநிதி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இது எல்லாமே இவருடைய ஹிஸ்டரியா வந்து சொல்றாங்க. அதனை தாண்டி வந்து இவருடைய சமூக செயல்பாடு என்ன, சமூகத்துக்காண்டி என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இவர் ஆவடி பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய காலேஜ் எல்லாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா வெளி மாவட்டத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு தங்கும் இடம், அப்புறமேல வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டு, அக்கமடேஷன் இதெல்லாமே வந்து இவரே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காராம். அது மாதிரி தகவல்லாம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஏழை எளிய மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கிறாரு. அதாவது ஒன்லி இது மாதிரி பட்டியல் சமூகம் மட்டும் இல்லாம மற்ற பிற சமூகங்களுக்கும் ஒரு ஏழ்மையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வந்து ஸ்காலர்ஷிப் இது மாதிரிலாம் நிறைய உதவியெல்லாம், பண உதவியெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு கல்வி ரீதியா ஒரு முன்னேற்றம் விதமா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ரீதியில வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய தகவல் வருது. அதை தாண்டி பி ஆனந்தன் வந்து பாத்தீங்கன்னா சினிமா நட்சத்திரங்களான நடிகர் பிரசாந்த், நடிகர் பிரபுதேவா இவங்களுடைய விவாகரத்து நேரங்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வழக்குகளை எடுத்து வாதாடினவர். ஸோ பல வழக்குகளை வந்து வாதாடி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சுயமரியாதை திருமணம் வந்து ரொம்பவே தமிழ்நாட்டில் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா வந்து கருதப்படுது. இந்த சுயமரியாதை திருமணம் வந்து பெரியார் காலம் தொட்டு இன்றைய வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இடதுசாரி இயக்கங்களா இருக்கட்டும், திராவிட இயக்கங்களா இருக்கட்டும், சுயமரியாதை திருமணம் வந்து அங்காங்கே நடைபெறக்கூடியதை வந்து நம்ம பார்க்கிறோம். அதாவது சுயம திருமணம் மீன் சாதி மறுப்பு திருமணம், எந்த சடங்கு சம்பிரதாயம் எதுவுமே இல்லாம ஒன்லி மாலையை மட்டும் மாத்திட்டு ஆணும் வந்து பெண்ணும், பெண்ணும் வந்து ஆணையும் வந்து கணவன் மனைவியா ஏற்றுக்கொள்றதா சிம்பிளான ஒரு திருமணம்.
சாதிமன்
அந்த திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி நீதிபதி சுயமரியாதை திருமணங்களுக்கு தடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து வந்து வாதாடி மீண்டும் சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் அப்படின்னு சொல்லி அந்த இதை வழக்கு நின்று தனிநபரா நின்று வாதாடி வென்றிருக்கிறாரு. ஸோ அந்த விதத்துல பி ஆனந்த் அவர்கள் மேல ஒரு மற்ற அரசியல் தலைவரும் ஒரு பார்வை வந்து முன்வைக்கிறாங்க, இவருடைய அரசியல் செயல்பாடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
அவரு
ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில அவர் கூட சொல்லியிருக்கிறாரு, armstrong படுகொலைக்கு காரணமானவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள், அதுக்குண்டான வழக்குகளை கூடிய சீக்கிரம் நாங்கள் எடுக்க ஆரம்பிப்போம், நிச்சயமா அந்த வழக்கை எந்த திசையில போகுதுன்னு பார்த்து நிச்சயமா நாங்கள் கடும் நடவடிக்கையை வந்து எடுக்கும்படி காவல்துறைக்கும் சொல்லுவோம், அழுத்தம் கொடுப்போம், நிச்சயமா அந்த தண்டனை பெற்று தருவோம் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. இதுதான் இவருடைய ஹிஸ்டரியா இருக்கு.
பொறுத்திருந்து பாப்போம் அவரோட செயல்பாடு. அடுத்தபடியா வந்து தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் குறிப்பா சொல்றாங்க. அதுல இன்னும் குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, இது உதயநிதி அவர்களுக்காண்டி தான் மாற்றப்படுது, ஏன்னா அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் கொடுக்க போறாங்க, அந்த மாதிரி ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. மேலும் என்ன செய்தினா, உதயநிதிக்கு மட்டும் கொடுத்தா பெரிய பிரச்சனை வரும், துரைமுருகன் அவருக்கும் சேர்த்து இந்த துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துடலாம்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
இதுல ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த வருடம் முதலே கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாவே இந்த டாக் இருந்துகிட்டே இருக்கு. அதிலும் குறிப்பாக அவர் வந்து எப்போது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றாரோ அப்போதிலிருந்தே அடுத்து வந்து துணை முதலமைச்சர் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் சொன்னாரு, அப்புறம் கே நேரு சொன்னாரு, அப்புறம் தங்கம் தென்னரசு, மதிவேந்தன், அப்படி ஒவ்வொரு செக்டார்லயும் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாருமே வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா ஒரு இடத்துல சில மாவட்ட செயலாளர்கள்லாம் துணை முதல்வர் பதவி கொடுக்கணும், தலைமை கிட்ட வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார் அப்படின்னா, தலைமை என்ன முடிவெடுக்குதோ அந்த பொறுப்பை நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேளையில இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு 2009 முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தாரு. அந்த வெற்றியில 28 சீட்டை ஜெயிச்சது கொடுத்ததன் காரணமாக மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அந்த துணை முதல்வர் பதவியை வந்து கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம அன்றைக்கு கலைஞர் அவருடைய உடல் நலன் அதனை தாண்டி திமுகவில் ஒரு அடுத்த கட்ட ஒரு தலைவராக முன்னிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் பல ஆண்டுகளும் முன்னிறுத்து வந்துட்டு இருந்தாரு. அந்த டைம் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதா இருக்கும் தலைமைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த தலைமை அப்படிங்கிற ரீதியில மு.க. ஸ்டாலினுக்கு வந்து கொடுத்தாங்க. ஆனா அதே போன்று இப்போதும் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தப்ப இப்ப எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே வந்து இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் வந்து திமுக ஆட்சியாளர்களை ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. இவ்வளவு பெரிய, ஆமா கண்டிப்பா இவ்வளவு பெரிய ஒரு மரணங்கள் வந்து நிகழும், ஒரு கொடிய மரணங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கவே இல்லை.
ஆட்சி ஒரு குழு குலுக்கிருச்சுன்னே சொல்லலாம்.
ஸோ இதன் காரணமா என்ன பண்ணாங்க அப்படின்னா, சரி ஒரு மாசம் தள்ளி வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது உடனே அடுத்து பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் armstrong அவருடைய படுகொலை. ஸோ தொடர்ந்து அரசின் மீதான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் பயங்கரமா ஒரு பக்கம் தாக்கும்போது இந்த நேரத்துல உதயநிதி அவர்கள் வந்து வைஸ் சீஃப் மினிஸ்டரா பதவி ஏத்தா அது பலத்த பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும், அது எதிர்கட்சிகள் ஒரு அரசியலாக்கி இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதே வேளையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து 45 நாட்கள் பயணமாக அரசு முறை பயணமா வந்து வெளிநாடு வந்து போறாரு. அதிலும் குறிப்பாக தொழில் முதலீட்டாளர்கள் ஈர்க்கும் வகையில் பல்வேறு மீட்டிங்கை வந்து ஆர்கனைஸ் பண்ண போறாங்க, ஒருங்கிணைக்க போறாங்க தமிழ்நாடு அரசின் சார்பில். ஸோ அப்படி பார்க்கிற இந்த வேலையில முதலமைச்சர் அவர்களே நேரடியாக தொழில் முதலீட்டாளர்கள் சந்திக்கும் போது அவங்களுக்கு உண்டான இந்த கான்பிடன்ஸ், அந்த ஒப்பந்தம், இது மாதிரி கையெழுத்தான நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு. அப்படி பார்க்கிற வேலையில ஒரு 45 நாள் இருக்கும்போது இங்க ஆட்சி நிர்வாகத்தை நம்ம கண்காணிக்கணும் அப்படிங்கிற ரீதியிலையும் ஒரு செய்தி அடிபட்டு வருது. அப்படி நம்ம பார்க்கும்போது துணை முதலமைச்சராக இப்ப நியமித்து விடலாமா, அது மட்டும் இல்லாம அமைச்சர்களே சில மாற்றங்களை வந்து கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா தற்போது நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக கூடிய கே நேரு அவர்கள் வந்து உள்ளாட்சித்துறை மொத்தமா நமக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இருந்தாரு, நம்ம நம்பிக்கையா இருந்தாரு.
நம்பிக்கையா இருக்காரு
2021 அவருடைய பங்கு சட்டமன்ற தேர்தல் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. முதன்மை செயலாளர் பொறுப்பேற்றதுல இருந்து திருச்சியில 9 சீட்டுமே வின் பண்ணி கொடுத்தாரு. பல்வேறு மாவட்டங்களை சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சி பிரச்சனைகளை சால்வ் பண்ண ஒரு நபர் கே நேரு. இன்னைக்கு முக்கியமான பொறுப்புல தலைமையில இருந்தாலும் கூட அவருக்கு ஒரு மன வருத்தம் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்துல SP Velumani ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, நகர்ப்புற மேம்பாடு எல்லாமே ஒன்னா வச்சிருந்தாப்புல. கிட்டத்தட்ட ஹோம் டிபார்ட்மெண்ட்டே தன் கண்ட்ரோல்ல வச்சிருந்தாப்புல. சரி, ரூரல் அர்பன் ஹோம் எல்லாமே அவர் ஹோம் அஃபேர்ஸ் எல்லாமே கையில இருக்கும்போது அந்த மொத்தமா நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் ரொம்ப நம்பிக்கையோட இருந்தார் கே நேரு. ஆனா மு க ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, சிஎம் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டா பிரிக்கிறார். ஊரக வளர்ச்சியை தூக்கி KR Periyakaruppan கொடுக்கிறாரு. நகர்ப்புற வளர்ச்சி மற்றும் மேம்பாடு வாழ்விட திட்டங்களை வந்து இங்கிட்ட கே நேருக்கு வந்து கொடுக்குறாரு.
நேரு.
இது அவருக்கு ஒரு சிறிய வருத்தம் தான், என்ன மொத்தமா வரும்னு சொன்னா அப்படி பண்ணி கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதன் பிறகு ஐ பெரியசாமி ஒரு வருத்தத்துல இருந்தாப்ல, மின்சாரத்துறை நமக்கு கிடைக்கும் ஒரு பெரிய பொறுப்பு அப்படின்னு. போன முறை 2006 வருவாய்த்துறை இருந்தார், இந்த முறை வலுவான பதவி கிடைக்கணும்னா ஆனா அவருக்கு வந்து கூட்டுறவுத்துறையை ஒதுக்குனாங்க. கடைசியில கூட்டுறவு தூக்கி KR Periyakaruppan கொடுத்துட்டு KR Periyappan rural development அப்படியே தூக்கி ஐ பெரியசாமி கொடுத்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அவரும் ஒரு பெரிய பதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாரு. ஆனா ஏவா வேலு அண்ணா திமுக இருந்தவர், பாக்கியராஜ் கட்சியில இருந்தவர், உங்களுக்கே தெரியும், ரஜினி அரசியல விரும்பின ஒரு நபர் தான் ஏவா வேலு. ஆனா அவருக்கு வந்து ரெண்டு துறை பசையுள்ள துறையா கொடுத்திருக்காங்க. அதாவது நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை. அதாவது இந்த ரெண்டு துறையுமே வந்து ரெண்டு பேர்த்திட்ட இருக்க வேண்டிய துறை, ரெண்டுமே மிகப்பெரிய துறை.
மெயின் டிபார்ட்மெண்ட் முக்கியமான துறை.
ஒரு பக்கம் ரோடு ஹைவேஸ், இன்னொரு பக்கம் PWD public works department. ரெண்டுமே வேற வேற ஒரு ஆள்கிட்ட இருக்கணும். ரெண்டுமே பசையுள்ள துறையா கிச்சன் கேபினெட் மூலம் ஏவா வேலு வாங்கிட்டாரு. ஸோ இது வந்து மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து அதிருப்தி தான். கே நேருவே வந்து அந்த டைம் எதிர்பார்த்தாரு, அட்லீஸ்ட் நமக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறையோட சேர்த்து அந்த நெடுஞ்சாலையாக நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாரு. ஆனா கொடுக்கல. இன்ன வரைக்கும் 4 வருஷமா அந்த பதவி ரெண்டுமே கையில வச்சிருக்கிறாரு ஏவா வேலு. ஸோ அப்படி பார்க்கும்போது நேரு அவர்களுக்கு கூடுதலாக ஏற்கனவே அவர் கவனித்த போக்குவரத்து துறைக்கு வந்து கொடுக்கப்படலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சிவசங்கருக்கு வேற ஏதாவது பதவி வந்து மாற்றப்படலாம் அப்படிங்கிறாங்க. வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மதிவேந்தன், அப்புறம் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கயல்விழி செல்வராஜ், அப்புறம் தற்போது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை மீட்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய KKSS Ramachandran, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பதவியை வந்து கொஞ்சம் சஃபல், அதாவது இடம் மாத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருப்பதாக ஒரு தகவல். ஆனா அதே சமயம் வட மாவட்டங்கள்ல தருமபுரி, அப்புறம் தருமபுரியில திமுக எந்த எம்எல்ஏவும் இல்லை, 5 சீட்டுமே தோல்வி சட்டமன்ற தேர்தல் வாய்ஸ். இப்ப கிருஷ்ணகிரி, சேலம், கள்ளக்குறிச்சி, இன்னும் சில மாவட்டங்கள்லாம் வந்து இருக்காங்க.
இந்த சைடு அதிமுக ஸ்ட்ராங்காவே இருந்தாங்க 2021.
இப்போ அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல எல்லாம் திமுக வந்து வென்றிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு அமைச்சர் பதவிகளை கிடைக்காத மாவட்டங்களுக்கு கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனையில் இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது இந்த அமைச்சரவை மாற்றத்தில் புதிதாக யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ரெண்டு பேரோட பேர் வந்து கண்டிப்பா அடிபடுது. யாரு அப்படின்னா ஆவடி நாசருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் அப்படிங்கிறாங்க. அவருக்கு இல்ல அப்படிங்கிற பட்சத்துல அப்துல் வாகப், அதாவது பாளையங்கோட்டை எம்எல்ஏ, அவருக்கு வந்து கொடுக்கப்படலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே 2 இஸ்லாமியர்களுக்கு வந்து பதவி கொடுக்கப்பட்டது, பால்வளத்துறை அப்புறம் சிறுபான்மையினர் நலத்துறை. ஆனா இப்ப சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக மஸ்தான் மட்டும் இருக்கிறாரு. அவர்கிட்ட இருக்க மாவட்ட செயலர் பதவியும் வாங்கி வேற ஒருத்தர் கொடுத்திருக்காங்க. ஸோ இதனால இஸ்லாமிய சமூகங்களை கொஞ்சம் நம்ம அரவணைச்சுக்கணும் அப்படிங்கிற ரீதியில அவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலாம். இன்னொன்னு, வட மாவட்டங்கள்ல சேலம் மாவட்டத்துல வந்து 11 தொகுதியில ஒரே ஒரு தொகுதி தான் திமுக எம்எல்ஏ பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் சேலம் மத்தியில இருக்காரு. அவருக்கு இல்ல அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குரிய தளி ஒய் பிரகாஷுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து பேச்சு அடிபடுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யாரு புதிய அமைச்சர்கள் இடம் போறாங்க, இல்ல இப்ப இருக்கிற அமைச்சர்களுக்கே பதவிகளை மட்டும் கொஞ்சம் மாத்தி கொடுக்க போறாங்களா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதுவரை உங்க பல்வேறு கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.
நன்றி.